தமிழக பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்ற திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் 50,000 பூத் பொறுப்பாளர்கள் சங்கமிக்கும் மாநாடு இன்று திருநெல்வேலியில் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி தமிழக பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்ற திரு நயினார் நாகேந்திரன் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல யுக்திகளை கையாண்டு வருவதோடு அதிமுகவுடனான கூட்டணியை வலுப்படுத்தியது, திமுக அரசு மீதான விமர்சனங்களை முன்வைத்தது, கட்சி வளர்ச்சி மற்றும் களப்பணிகளில் அதிகப்படியான கவனங்களை செலுத்துவது என்று தேர்தலுக்கான தீவிர பணிகளில் முழு கவனம் செலுத்தி வருகிறார். தொடர்ந்து கட்சியை அடித்தட்டு மக்களிடம் கொண்டு செல்லவும் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்தவும் முக்கியத்துவம் அளித்து வரும் அவர் கட்சியின் நலனுக்காகவும் மக்களின் எதிர்காலத்திற்காகவும் அடித்தளமிட்டு வருகிறார். அந்த வகையில் 8595 பூத்களை சேர்ந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட பூத் பொறுப்பாளர்கள் ஒன்று சேர்ந்து சங்கமிக்கும் மாநாடு இன்று தச்சநல்லூர் திருநெல்வேலியில் மதியம் 2 மணி அளவில் நடைபெற இருக்கிறது. தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற இருக்கும் இந்த மாநாட்டிற்கு திரு அமித்ஷா அவர்கள் முன்னிலை வகுக்கும் நிலையில் தற்பொழுது திரு அமித்ஷா திருநெல்வேலிக்கு வருகை தந்திருக்கிறார். தமிழக பாஜக சார்பில் திருநெல்வேலியில் நடைபெற இருக்கும் பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் குமரி மண்டலத்தை சேர்ந்த 5 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 8595 பூத்களை சேர்ந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட பூத் பொறுப்பாளர்கள் ஒன்று கூட இருக்கின்றனர். எதிர்வரும் தேர்தல்களில் மகத்தான வெற்றி பெறுவதற்கான உத்திகள் மற்றும் ஆலோசனைகளை பெற்று வளர்ச்சி அரசியலை முன்னெடுத்து தாமரையை தமிழகத்தில் மலரச் செய்வதே மாநாட்டின் மாபெரும் நோக்கமாக அமைந்துள்ள நிலையில் அதற்கான அனைத்து பணிகளும் ஆயத்தமாக உள்ளது.